வணக்கம், இது உங்க Tamil Trends. இன்று IPL இறுதிப் போட்டி, கோப்பையை வெல்ல போவது யார்? வின்னர் ரன்னர்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்? IPL 2025 உச்ச கட்டத்தை எட்டியுள்ளது. இறுதிப் போட்டியில் களமிறங்கும் அணிகள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி குவாலிஃபயர் ஒரு போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி நேரடியாக இறுதிக்கு முன்னேறியது. இறுதிப் போட்டியில் களமிறங்கும் அணிகள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி குவாலிஃபயர் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி நேரடியாக இறுதிக்கு முன்னேறியது. மறுபுறம் பஞ்சாப் கிங்ஸ் அணி குவாலிஃபயர் 2 போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டியில் RCBயை எதிர்கொள்ள தயாராக உள்ளது. இந்த முக்கியமான இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதியான இன்று அகமதாபாத்தில் நடைபெறுகிறது. IPLஇல் வெற்றி பெறும் அணிக்கு 20 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாம் இடம் பிடிக்கும் அணிக்கு 13 கோடி ரூபாய் கிடைக்கும். பிளே ஆஃப்களில் தோல்வியடைந்த அணிகளான குவாலிஃபயர் மற்றும் எலிமினேட்டர் போட்டிகளில் வெளியேறிய அணிகளுக்கும் முறையே 7 கோடி ரூபாய் மற்றும் 6.5 கோடி ரூபாய் ரொக்க பரிசுகள் காத்திருக்கின்றன. 2008ஆம் ஆண்டில் முதல் IPL சாம்பியன்கள் வெறும் 4 கோடியே 80 லட்சத்தை பெற்றனர். இரண்டாம் இடம் பிடித்த அணி அதில் பாதியை பெற்றது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு IPL league மிக பெரியதாக மட்டுமல்லாமல் இதுவரை இல்லாத அளவுக்கு வளமாகவும் பிரம்மாண்டமாகவும் மேலும் பலனளிப்பதாகவும் மாறியுள்ளது. இந்த பரிசு தொகையானது 2022ஆம் ஆண்டு முதல் மாறாமல் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அணிகளுக்கான கோப்பையை தாண்டி சீசன் சிறந்த செயல்பாட்டாளர்களுக்கு சிறப்பான ரொக்க பரிசுகள் வழங்கப்படுகின்றன. அதிக ரன்கள் எடுத்த வீரருக்கு ஆரஞ்சு தொப்பியும் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரருக்கு ஊதா தொப்பியும் வழங்கப்படுகிறது. இது வெறும் அங்கீகாரமாக மட்டுமல்லாமல் கணிசமான சம்பளத்தையும் அளிக்கிறது. IPL 2025 தனிப்பட்ட விருதுகளுக்கான பரிசு தொகை ஆரஞ்சு கேப்புக்கு 10 லட்சம் ரூபாயும், ஊதா கேப்புக்கு 10 லட்சம் ரூபாயும், வளர்ந்து வரும் வீரர் 20 லட்சம் ரூபாயும், மிகவும் மதிப்புமிக்க வீரர் 10 லட்சம் ரூபாயும், சூப்பர் ஸ்ட்ரைக்கர் ரூபாய் 10 லட்சம் ரூபாயும், பவர் பிளேயருக்கு 10 லட்சம் ரூபாயும், அதிக சிக்சர்கள் எடுத்தவருக்கு 10 லட்சம் ரூபாயும், கேம் சேஞ்சருக்கு 10 லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. இந்த மாதிரி தகவலை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.